ஐந்து காயங்களின் அன்பை பார்ப்போமா? அது எத்தனை முறை நினைத்தாலும் மனம் அதிருமே. ஐந்து காயங்களின் அன்பை பார்ப்போமா? அது எத்தனை முறை நினைத்தாலும் மனம் அதிருமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கடந்த ஐந்து மாத காலமாய் பாதுகாத்து இந்த ஆறாவது மாதத்தின் முதலாவது நாளை கர்த்தர் காண செய்த மேலான கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாபம் என்றதான வார்த்தையை யாரும் தங்களுடைய வாழ்க்கையில விரும்புவதில்லை. ஆதி பெற்றோராய் காணப்பட்டதான ஆதாமும் ஏவாளின் கீழ்ப்படியாமை சாபத்தை கொண்டு வந்தது. கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் பிசாசின் தந்திரமான வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி சாய்த்தபடினால் சாபம் கடந்து வந்தது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின்படி கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் காணப்படும் போது நாம் சாபத்தை சம்பாதிக்கிறோம். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க இருக்க கடவன் என்று சொல்லி நாம் வேதவசனத்தில் பார்க்கிறோம். காரணமில்லாமல் இட்ட சாபங்கள் ஒரு நாளும் தங்குவதில்லை. ஆனால் காரணத்தோடு கூட இட்ட சாபங்கள் அது தங்கும். விதவைகளை வேதனைப்படுத்தும் போது, திக்கற்ற பிள்ளைகள் அனாதைகள் அலட்சியம் பண்ணுகிறதான பொழுது, ஏழைகளை நிந்திக்கிறதான பொழுது, பூர்வ எல்லைக்குறிகளை மாற்றியமைத்து எளியவர்களை அசட்டை செய்கிறதான பொழுது, லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறதான போது பொழுது நீதி நியாயங்களை புரட்டுகிறதான பொழுது, கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறதான பொழுது சாபங்களை நாம் சேர்த்து வைக்கிறோம். சாபம் வேதனைகளை கொண்டு வரும். முட்களை போல் அது குத்தும். பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்களுக்கு அதை உட்படுத்தும். சாபம் தலைமுறைகளை தொடர்ந்து பிடிக்கும். எல்லாவித சாபத்திலிருந்தும் நம்மை விடுதலையாக்குவதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் சாபமானார். சாபத்திற்கு அடையாளமான முட்களையும் தன் தலையின் மேல் அவர் ஏற்றுக்கொண்டார். இயேசு முற்றிலும் பாவமறியாதவராய் காணப்பட்டார். அவரை பிதாவாகிய தேவன் நமக்காக கல்வாரி சிலுவையில் அவர் பாவமாக்கினார். இயேசு நமக்காக அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து நித்திய மீட்பை அவர் உண்டு பண்ணினார்.
நம்மை மீட்டெடுப்பதற்கு தம்மையே கிரயமாய் அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் கொடுத்தார். சிலுவையில் நமக்காக உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்க பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கு விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்களுக்கு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், கொள்ளுவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலுக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கு விரோதமாய் பேசினதனால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். மோசே ஜனங்களுக்காக தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்று சொல்லி சொல்கிறார். அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் நோக்கி பார்த்து பிழைத்தார்கள். சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்த்து மனம் திரும்பி அவருடைய இரத்தத்தால் பாவங்களால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறுவதுதான் சாபங்களிலிருந்து விடு விடுபடுவதற்கு ஒரே வழியாய் காணப்படுகிறது. ஆண்டவர் அவர் சொல்லுகிறதான பொழுது, என்னை நோக்கி பார்த்து பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கூறுகிறார். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் மூலமாய் தீர்க்கன் கூறுகிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை நோக்கி பார்த்தால் பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அதற்கு பிற்பாடு சாபங்கள் நம்மை தொடர்வதில்லை. அதற்கு பதிலாக கலாத்தியர் மூன்று பதினாலின் படி ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நிச்சயம் நமக்கு உண்டாகும். கர்த்தருடைய கிருபை இந்த புதிய மாதத்தில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய மாதத்திலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்த கர்த்தாவின் நல் வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்துல ஆண்டவரே, நாங்கள் உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து கர்த்தாவே, எங்கள் முற்பிதாக்களுக்கு கொடுத்ததான அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே, கடந்த ஐந்து மாத காலமாக நீர் எங்களை பாதுகாத்தீர். இந்த புதிய மாதத்துல ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக, உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இந்த வழிநடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. தம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தில் உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே சகலவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கல்லறாக்கப்பட்ட உம் அன்பிற்கு நிகரில்லையே, அந்த அன்பிற்கு இணை இல்லை.
என் பாவங்களுக்காய், என் நோய்களுக்காய், என் சாபங்களுக்காய், என் மீறுதலுக்காய், எனக்காகவே, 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 எல்லாம் எனக்காகவே, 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 எல்லாம் எனக்காகவே, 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 எல்லாம் எனக்காகவே, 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 எல்லாம் எனக்காகவே.